ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Sai Tamil tips. இன்னைக்கு பொடுகை முற்றிலுமாக நீக்கக்கூடிய ஒரு சூப்பரான ரொம்ப ரொம்ப சிம்பிளான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு 100% ரிசல்ட்ஸ் கொடுக்கும். பொடுகை மட்டும் போக்குறதோட நம்மளுக்கு இளநரை, தலைமுடி உதிர்வுன்னு சொல்லிட்டு எந்தெந்த பிரச்சனைகள் இருக்கோ அத்தனையும் க்யூர் பண்ணி ஒரே மாசத்துல வந்து தலைமுடி உதிர்வை வந்து கம்ப்ளீட்டாக stop பண்ணிடும். அதோட நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டான கூந்தலையும் தரும். இதை வந்து குழந்தைங்க, ஆண்கள், பெண்கள்னு யார் வேணாலும் பயன்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்லேயே தயாரிக்கக்கூடிய எண்ணெய் தான். ஸோ அந்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் போட்டுட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த எண்ணெய் வந்து ரெண்டே ரெண்டு பொருட்களை வச்சு நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான முதல் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. இது நம்மளுக்கு ஈஸியாகவே கிடைக்கும், நம்ம வீடுகளில் எப்பயுமே இருக்கிற ஒரு பொருள் தான். இது வந்து 1/4 லிட்டர் அரை லிட்டர்னு உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் தயாரிச்சுக்கலாம். நான் இன்னைக்கு 1/4 லிட்டர் ஆயிலில் தயாரிக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு நம்மளுக்கு கருகாப்பில் இருந்தாலே போதுமானது. நம்ம ரொம்ப அதிகமாக கருகாப்பில் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அரை லிட்டர் எண்ணெய்க்கே வந்து 100லேருந்து 150 கருவேப்பில் இலைகள் இருந்தாலே போதுமானது. நான் இன்னைக்கு ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் 1/4 லிட்டர் காய்ச்சுறீங்கன்னா இந்த அளவு எடுத்தாலே போதும். ஸோ இந்த மாதிரி கருகாப்பிலை எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து 1/4 லிட்டர் ஆயில் வந்து ஆட் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அடுப்பு வந்து மீடியமில் தான் இருக்கணும். முடிஞ்ச சிம்மில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, இந்த எண்ணெய் காய்ச்சிட முடியுமே. ஸோ இப்போ நம்ம சுத்தமாக கழுவி வச்சிருக்க அந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் வெந்தயம், கருஞ்சீரகம்னு எந்த பொருளுமே சேர்க்கக்கூடாது. வெறும் கருவேப்பில் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணணும். ஸோ நம்ம வந்து கழுவி வச்சிருக்கங்காட்டி அந்த ஈரப்பதத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் வந்து நல்லா பொறி பொறியாக வர ஆரம்பிக்கும். ஸோ பயந்துக்கு வேண்டாம், மீடியம் ஹீட்டில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. அதே மாதிரி எந்த பொருளுமே சேர்த்துறாதீங்க கருகாப்பிலை தவிர. இதில் ஏன் நம்ம மற்ற பொருட்களை சேர்க்கலைன்னா, வெறும் கருகாப்பிலும் தேங்காய் எண்ணெயும் சேர்ந்த இந்த எண்ணெய் வந்து நம்மளோட தலைமுடியோட வேர்க்கால்களை நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பலப்படுத்துது. குறிப்பாக பொடுகு அந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் நீக்கி நம்மளோட hair க்ரோத்தையும் வந்து நம்ம கண்கூட பார்க்குற அளவுக்கு அதிகப்படுத்துது ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த அந்த கருகாப்பிலோட கலர் வந்து மாறுது. இது வந்து இன்னும் டார்க் ப்ரௌன் கலரில் மாறணும். அப்போ தான் வந்து நமக்கு இந்த எண்ணெய் வந்து ரெடி ஆகும். இது வந்து மீடியம் ஹீட்லேயே தான் இருக்கணும். அப்பப்போ ஒரு ஸ்பூனோ இல்லை கரண்டியோ வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி கலந்து விடுங்க. நம்ம வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு 5லிருந்து 10 நிமிஷத்துலேயே வந்து இந்த ஆயில் வந்து ரெடி ஆயிரும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலையும் கூட, ரொம்ப ரொம்ப செலவும் மிச்சம், அதே நேரத்தில் அதிக பலன்களையும் கொடுக்கக்கூடியது. இப்போ பார்த்தீங்கன்னா அதோட நிறம் வந்து நல்லா மாறிடுச்சு. இன்னும் கொஞ்சம் டார்க் ஆகணும் அதோட கலரு.
இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த அந்த கருவேப்பில் வந்து நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா டார்க் கலரில் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு 1 மணி நேரம் வந்து அப்படியே விட்டுருங்க. அந்த எண்ணெயோட ஹீட்டுக்கு அதோட கலர் வந்து இன்னும் டார்க்காக மாறிடும். ஸோ பயந்துக்க வேண்டாம். ஸோ இப்போ பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. அந்த எண்ணெயோட கலர் பாருங்க, எந்த அளவுக்கு வந்து நமக்கு நிறம் மாறி இருக்குன்னு. அந்த கருகாப்பிலோட நிறமும் மாறி இருக்கு, எண்ணெயோட நிறமும் மாறி இருக்கு. நம்மளுக்கு லைட்டாக வந்து கோல்டன் கலர்ல இருக்கு அந்த எண்ணெய். ஸோ பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுறப்போ இந்த கருகாப்பிலை வந்து நீங்கள் வடிகட்டிக்கிறனா வடிகட்டிக்கலாம், இல்லை அப்படியே கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு சேகரிச்சுட்டு 2 மாதம் வரைக்கும் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எண்ணெயை வந்து உங்கள் வேர்க்கால்களில் படுற மாதிரி, அதாவது ஸ்கேல்பில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிட்டு குறைஞ்சது 2 மணி நேரமாவது அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மலாக யூஸ் பண்ணுற ஷாம்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இதை நீங்கள் நைட் அப்ளை பண்ணிவிட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுட்டு காலையில் எழுந்திரிச்சு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இதை வாரத்தில் 2 முறையாவது நீங்கள் பண்ணிட்டு வரணும். 2 வாரத்தில் உங்களுக்கு அருமையான ரிசல்ட்ஸ் தெரியும். நீங்கள் நேர நேரத்துக்கு ஹெல்த்தியான டயட் எடுத்துகிட்டு நல்லா சாப்பிட்டு இதே மாதிரி இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதத்தில் வந்து ஹேர் ஃபால் ப்ராப்ளம் அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமே இல்லாமல் hair வந்து ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக வளர்றதை நீங்களே கண்கூட பார்ப்பீங்க. podugu, தலைமுடி உதிர்வு, ilanarai அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருந்தாலும் சரி, இதை வந்து வாரத்தில் 2 முறை அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வாங்க. ஒரே மாதத்தில் வந்து அருமையான ரிசல்ட்ஸ் தெரிய வரும். அதே மாதிரி உங்களோட தலைமுடி வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சில்கியாக ஷைனியாக இருக்கிறத நீங்களே கண்கூட பார்ப்பீங்க. ஸோ இந்த டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட்ஸ் எப்படி இருந்ததுன்னு எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த டிப்ஸில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.